ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பொருளை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் வீடியோ வந்து உங்களே வந்து சேரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கங்க. அப்படி ஆகிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோக்களும் நாங்கள் கொடுக்குற தகவல்களும் பிரத்யேகமாக உங்களை வந்து சேரும் மக்களே. ஓகே மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, அப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை பற்றின தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கொள்ளு, Horse gram. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்ல ஒரு அருமையான பொருள் வந்து கொள்ளு. ஸோ அது தமிழகத்தில் வந்து பரவலாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது, சரிங்களா? ஸோ அதனால் கொள்ளு தமிழக APMC யில் வந்து என்ன விலையில் கிடைக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனால் கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாக வந்து நமக்கு சளியெல்லாம் போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும், உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கு. ஓகேங்களா? அதனால் வந்து கொள்ளு கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் கொள்ளு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தமிழக அளவில் எந்தெந்த APMC யில் கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம எப்போவுமே குவிண்டால் அளவில் தான் பார்த்துட்ருக்கோம். குவிண்டால் அப்படிங்கிறது 100 கிலோகிராம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் APMC யில் மினிமம் ப்ரைஸ் 2702 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2702. அப்போது ஒரு கிலோ 27 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது, சரிங்களா? அடுத்தது சேத்பட்டு APMC. இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 3100, மேக்ஸிமம் ப்ரைஸும் 3100. அப்படின்னா ஒரு கிலோ வந்து 31 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிது மக்களே, சரிங்களா? அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில் வேலூர் APMC. வேலூர் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2660, மேக்ஸிமம் ப்ரைஸ் 2980. அப்போது 26 ரூபாயிலேருந்து 29 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஸோ இன்றைக்கி டேட்டில் APMC வைஸ் நமக்கு கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா அரைவல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து இந்த டேட்டில் இந்த 3 APMC யில் மட்டும்தான் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து கொள்ளு வந்து விற்பனை வந்து நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? விழுப்புரம், சேத்பட்டு, வெள்ளூர் இந்த ஏரியாக்களில் உள்ளவங்க நியரஸ்ட்டில் உள்ள உங்கள் APMC க்கு நேராக போங்க. போயிட்டு இன்றைக்குள்ள கொள்ளு விலை நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பரவலாக எல்லா பக்கமும் தமிழக அளவில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ கொள்ளு வந்து இந்த டைமில் ரொம்ப ரொம்ப தேவை. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளிர்காலம். ஸோ அதனால் இதுக்கப்புறம் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து கொள்ளோட தேவை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் இந்த 3 APMCலையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மற்ற APMCலையும் ஜஸ்ட்டு விசாரித்து பாருங்கள், இன்றைக்கி டேட்டில் வந்து அங்கே என்ன விலை நிலவரம், அங்கே என்ன போயிட்டுருக்கு. அது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் உங்கள் APMCயில் வந்து தொடர்ந்து நீங்கள் காண்டாக்ட் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து அப்டேட்டை வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அது வைஸ் நீங்கள் வந்து பொருட்களை வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி தமிழக அளவில் நமக்கு இந்த கொள்ளோட உற்பத்தி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு வந்து உற்பத்தி வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து நல்ல பரவலான வியாபாரமும் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் APMC வைஸ் நீங்கள் போய் செக் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பயன் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய APMCலையும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இப்போது டெய்லி பேசிஸ் ரேட்டு வந்து முன்ன பின்ன மாறுபடுது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி தமிழக அளவில் இந்த 3 APMCயில் மட்டும்தான் கொள்ளு வந்து பரவலாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் இந்த அப்டேட் வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ தினமும் நீங்கள் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் வந்து நம்ம சேனலுக்கு நிறைய வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க. அது வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி மக்களே. சரிங்களா? ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டு தான் எங்களை வந்து இன்னும் அதிகப்படியான உழைப்பை வந்து நாங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்களை தூண்டுது. ஸோ அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது இன்னும் தமிழக அளவில் நிறைய ஏரியாக்களுக்கு நாங்கள் APMC வைஸ் நிறையா ஏரியாக்களை சுற்றுலா பண்ணி நிறைய ஏரியாக்களுக்கு போய் சந்தித்து அங்கே உள்ள APMCயில் விலை நிலவரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட முழு மூச்சான ஒரு ஒர்க்காக நாங்கள் வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ APMC வைஸ் தினமும் வந்து ரேட் வந்து மாறுபடுது. ஓகேங்களா? தினமும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ நம்ம சேனலில் போடுற தகவல்களை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். என்ன பண்ண 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நண்பர் வந்து ஒரு வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தார், இந்த ரேட் வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லி. நாங்கள் வந்து அஃபீஷியலான ஈனாம் வெப்சைட் APMC யோட வெப்சைட்லேருந்து தான் எடுத்து நம்ம இதை நம்ம கொடுக்குறோம். அது வந்து சில APMC யில் வந்து மேட்ச் ஆகலாம், அல்லது சில APMC யில் மேட்ச் ஆகாமல் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம அஃபீஷியல் சைட்லேருந்து நம்ம கொடுக்குறோம். இது இல்லாமல் நீங்கள் நேரடியாகவும் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த பொருள் இந்த ரேட்டில் நம்ம கிடைக்குதா அப்படின்னா அந்த பொருள் கிடைக்கும்போது அதை வாங்கி கரெக்டான எக்ஸாக்டான அந்த குவான்டிட்டி குவாலிட்டி இது ரெண்டும் வந்து குவாலிட்டி வைஸ் நீங்கள் முதல் செக் பண்ணிக்கோங்க. இந்த குவாலிட்டி கரெக்டான குவாலிட்டியில் கொடுக்குறாங்களா, கரெக்டான ரேட்டாக இது அப்படிங்கிறத நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்போ தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி வந்து என்னென்னா இப்போ நமக்கு ரேட்டு வைஸ் நம்ம முன்ன பின்ன தெரியாமல் நம்ம போய் இறங்கும்போது என்னென்னா நம்ம கொஞ்சம் நம்ம பாதிக்கப்படலாம். ஏன்னா அதுலேருந்து மார்ஜின் வச்சு தானே நம்ம விற்க போகிறோம். அப்படிங்கும்போது பிஸ்னஸை பொறுத்தவரைக்கும் நம்ம வியாபார யுக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் APMC யில் எது கொடுக்குறோன்னா இது பக்காவான ஒரு கவர்மெண்ட்டோட கமிட்டிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஜென்யூனாக இருப்பாங்க. எந்த வித ஏமாற்றுதலும் இருக்காது. ரொம்ப ரொம்ப ஜென்யூனாக இருக்கிறதுனால தான் நம்ம APMC வைஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்னும் வந்து நிறையா ஏஜென்ட்ஸ் காண்டாக்டு நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து தனியாக ஃபார்ம் வச்சு நிறையா பொருட்கள் விற்பனை பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ நேரடியான ஃபார்ம்களும் நாம் போய் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து தகவல்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ தகவல்கள் நமக்கு கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேரடியாக நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போம். தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துருக்க ஆதரவு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆதரவு மக்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு சக்தியை கொடுக்குது. தொடர்ந்து உங்களுக்காக உழைக்கணும், உங்களுக்கான தகவல்களை வந்து தினமும் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய முழு மூச்சான எண்ணம். சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே.
ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.